அவருடைய துஆ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூஃபா நாட்டுக்கு கவர்னராக நியமித்தார்கள். பல வருடம் போய் முயற்சி செய்தார்கள். ஆனால் அங்குள்ள மக்கள் முறைப்பாடு செய்தார்கள், இவரை பற்றி முறைப்பாடு செய்தார்கள். உடனடியாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் அம்மார் ரலியல்லாஹு அவர்களை கவர்னராக ஆக்கினார்கள். ஆனால் ஒரு கூட்டத்தை அனுப்பினார்கள், சஅதுடைய விடயமாக பேசிவிட்டு வருமாறு விசாரிப்பதற்காக வேண்டிய ஒரு கூட்டத்தை அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் யமனிலே வந்து பல பகுதிகளில் விசாரித்தார்கள். யுஸ்னூன மஅரூஃபன், இந்த சஅத் ரலியல்லாஹு அவர்களை பற்றி எல்லா அனைவருமே நலவான விடயங்களை தான் சொல்கின்றார்கள். ஆனால் ஒரே ஒரு பள்ளிவாயலுக்கு போனார்கள். பனு அபஸ் என்று சொல்லப்படக்கூடிய பள்ளிவாயலுக்கு போய் விசாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு மனிதர் சொன்னார், உசாமா என்று நினைக்கிறேன் அவருடைய பெயர். அவர் எழும்பி சொன்னார், உண்மையிலேயே நாம் இவரை பார்க்கிறோம், இவர் லா யசீரு, இந்த சஅத் இவ்வளவு காலம் கவர்னராக இருந்தாரு, லா யசீரு பிஸ்ஸரியா, யுத்தங்கள் நடந்தா ஏதாவது இடத்துக்கு போகணும் என்றிருந்தா இவர் போய் கலந்து கொள்ள மாட்டார். இரண்டாவது வலா யுக்ஸிமு பிஸ்ஸவியா, சமனான முறையில சாமான்கள் வந்தா சமனான முறையில நீதமாக பிரிக்க மாட்டார். வலா யஅதிலு ஃபில் கதியா, நீதம் ஏதாவது பிரச்சனை வந்தா நீதமான முறையில தீர்ப்பு வழங்கவும் மாட்டார்கள். சஅத் ரலியல்லாஹு அவர்கள் மனசுடைந்து போனார்கள். இட்டு கட்டப்பட்டது மிகப்பெரிய புஹ்தானுன் அதீம் சொன்னார்கள், மிகப்பெரிய ஒரு இட்டுக்கட்டு. வஇன் கான காதிபன், உண்மையிலேயே இந்த மனிதன் பொய்க்காரனாக இருந்தால் நான் இவனுக்கு மூன்று பதுவாக்களை செய்கிறேன் சொன்னார்கள். அல்லாஹும்ம அத்தில் உமுரஹு, யா அல்லாஹ் இவனுடைய வாழ்க்கைய இவனுடைய ஆயுள் காலத்தை நீ நீடிக்கணும். வஅத்தில் ஃபக்ரஹு, இவனுடைய வறுமையையும் இன்னும் நீ நீடிக்கணும். வஅர்ரிதுஹு பில் ஃபிதன், பின்னால காலத்தில இவரை நீ ஃபித்னாக்கல்ல, இவரை ஃபித்னாக்கல்ல நீ இவரை ஈடுபட வைக்கணும். இந்த மூன்று துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகின்றார்கள், அதிலே இருந்த ஒரு ராவியும் சொல்கின்றார், இந்த மூன்றையும் அவருடைய வாழ்க்கையில் நாம் பார்த்தோம். பின்னால் ஒரு காலத்திலே அந்த மனிதர் சொன்னார், அசாபத்தினி தஅவத்து சஅத், சஅதுடைய பதுவா எனக்கு பலித்திருக்கிறது. எழுதுகின்றார்கள், தன்னுடைய கண்ணுடைய ரோமங்கள், அது குழிகள் அப்படியே குழியாகி அவைகள் அப்படியே அதாவது மறைந்து மிகவும் கஷ்டத்தோடு வறுமையோடு பாதைகளிலே அங்குமிங்கும் சுத்தியவராக, பெண்கள் போனால் அந்த பெண்களை போய் இழுக்கக்கூடியவராக மிகவும் கேவலமான முறையில் வாழ்ந்து மரணித்திருக்கிறார் என்ற வரலாற்று குறிப்பை எடுத்தெழுதுகின்றார்கள். எனவே கண்ணியமான சகோதரர்களே, இட்டு கட்டுகின்றோமா? அநியாய விலைக்கு இருந்தால் வேறு, இல்லாவிட்டால் இட்டு கட்டுகிறோம். அவர் பதுவா செய்தால் அநியாயம் இழைக்கப்பட்டவர் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும். உலகத்திலேயும் மிகப்பெரிய நஷ்டம். சரி, கடைசியாக மௌத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கையிலே மிகப்பெரிய நஷ்டம்.